அனைவருக்கும் வணக்கம் ராசி சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கடகராசி இந்த கடகராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சந்திரன் சந்திரன் என்பதனால ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க இவங்களுடைய குணம் ரொம்ப மென்மையான குணம் அதே மாதிரி ரொம்ப சென்டிமென்ட் பார்க்குறவங்களும் கூட அதே மாதிரி இவங்க பார்த்திங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்னுலேருந்து இந்த ஜூலை இருபத்தி ரெண்டு வரையில் பிறந்ததற்கான ராசி இந்த கடகராசி இருக்கும் அதே மாதிரி தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில் பிறந்தவங்க இந்த பெரும்பாலும் இருப்பாங்க இவங்களுக்கு தெய்வ பக்தி நிறையவே இருக்கும் மற்றவங்கள பெரியவங்களை மதிக்கிறது அதே மாதிரி குழந்தைகள் மீது மீது ஒரு பயம் இவங்க கிட்ட நிறைந்திருக்கும் இந்த கடகராசிக்காரங்க பெரிய தியாகிகள் அப்படின்னு கூட சொல்லலாம் அந்நியருக்காக கூட அதிகம் தியாகம் செய்வாங்க அதே மாதிரி ரொம்ப பாசக்காரங்க பாசத்துக்கு உயிரியே கொடுக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் குரலை உயர்த்தி பேசவே மாட்டாங்க கோபத்தை கூட ரொம்ப அமைதியாக தான் காட்டுவாங்க இந்த கடகராசி அன்பர்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க இவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் கூட ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தில் பிறந்தாலும் கூட தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரக்கூடியவங்களாம் இவங்க பெரும்பாலும் இருப்பாங்க அதே மாதிரி டைம்லாம் இவங்களுக்கு கோபம் வரும் கோபம் வந்துருச்சுன்னா இவங்க என்ன அடித்தடியாக ஏதாவது பண்ணுவாங்களா சண்டை போடுவாங்களா கத் கற்றுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே செய்ய மாட்டாங்க ரொம்ப அமைதியாக மாத கணக்காக கூட பேசாமல் இருக்கிறது இவங்களுடைய ஒரு சுபாவமாக அதிகம் இருக்கும் நீங்கள் பார்த்த கடகராசி அன்பர்கிட்ட இந்த சுபாவம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க எதிர்பாராத சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இவங்க கொஞ்சம் மிகவும் சென்டிமெண்ட்டாக பார்க்குறவங்களாம் இவங்க இருப்பாங்க இவங்களுக்கு இவங்ககிட்ட பழகக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஆனால் பழகுறதுக்கப்புறம் இவங்கள விட்டு பிரியறதுக்கே அதிகம் மனசு வராது பன்னிரண்டு ராசிகள்லேயே அதிக நேர்மையாகவும் விசுவாசமாகவும் உண்மையாகவும் வாய்மையாகவும் இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசியை சொல்லலாம் உயிருக்கு உயிராக பழகக்கூடியவங்க முடியாமல் கடைசியில் இவங்களை விட்டு பிரியறது அப்படின்னா ரொம்ப ஒரு பிரிய முடியாத ஒரு தவிப்பா இருக்கும் சரி இவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு தொழில் வியாபாரம் குடும்ப வாழ்க்கை நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமையும் போகுது இனி வருகின்ற காலகட்டத்தில் இவங்களுக்கு கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு எல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும் அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரிகளும் பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க நீங்க கடகராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன என்பதையும் மறக்காம எங்களுடைய கமெண்ட் சரி வாங்க நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களில் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் வந்து விருச்சகராசியில் இருக்கிறார் செவ்வாய் வந்து கடகராசியில் இருக்கிறார் புதன் வித் ராசியில் நிற்கிறார் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி புதன் வந்து கதி அடைய இருக்கிறார் ரிஷபத்தில் குரு செஞ்சிருக்கிறது மகர ராசியில் நிற்கிறார் சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார் மீனத்தில் ராகு பகவானும் கண்ணியில கேது பகவானும் இருக்கிறாங்க கிரகநிலை அடுத்து வருகின்ற இப்படி தான் அமைந்திருக்கு வேறு கிரகநிலை மாற்றம் எதுவும் இல்லை இதனால நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறது வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமா அமைந்திருக்கா அப்படிங்கிறத வாங்க எப்பவுமே வளர்ச்சியை ஒரே சீராக அள்ளி தருகின்ற சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அவங்களுக்கு இந்த வருகின்ற நாட்களில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் விட்டதை பிடிக்க வேண்டிய காலகட்டம் கொஞ்சம் முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் விட்ட இடத்த இந்த டைம் கரெக்டாக பிடிச்சிடலாம் இரவு பகல் பாராமல் பாடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம் குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க உங்களுடைய குடும்ப தேவையை நிறைவேற்றுவீங்க அதனால் உங்களுடைய மனது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் சந்திரனின் நகர்வு சில சங்கடங்களை தரலாம் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அதையும் உங்களால் சரி செய்ய முடியும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருங்க இருப்பினும் இவரெல்லாம் தாண்டி வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு லாபம் இருக்கும் செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிற ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிற அவங்க எல்லாம் இந்த டைம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு கமிஷன் வியாபார தொழிலில் இருக்கிறவங்க நல்ல ஒரு லாபத்தை இந்த டைம் எதிர்பார்க்கலாம் புதன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார் தொழிலில் ஒரு புது புது திட்டங்களை இந்த டைம் தீட்டுவீங்க அந்த புது புது திட்டங்கள்லாம் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்று தர மாதிரி இருக்கும் வேலை செய்கிற இடத்துல கூட மேல் அதிகாரி கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க அவங்களுடைய மன வருந்துற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கு கொஞ்சம் கவனமா இருங்க மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது நிதானமா பேசுங்க குரு பகவான் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறார் நினைத்த காரியம் தடை நடக்கும் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் உங்களை தேடி வர இருக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த வேலை இந்த டைம் கிடைக்கும் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே விண்ணப்பிச்சிருப்பீங்க வேலை வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கனவாகவே இருந்திருக்கும் ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க அந்த வேலை திடீர்னு உங்களுக்கு உங்கள் அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும் அதே மாதிரி சுக்கரன் ஏழாம் வீட்டில் இருக்கிறார் காதலிச்சிட்டு கோபத்தால் மனம் பிரிஞ்ச இருந்தவங்களாம் இந்த டைம் ஒன்று சேர்வதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது மறுபடியும் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது சனி பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறார் திருமண வாய்ப்பு தள்ளி போய்கிட்டே இருக்க எப்போ கூடி வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கூட கண்டிப்பாக இந்த டைமும் உங்களுக்கு திருமணம் செய்வதற்கான யோகம்லாம் இருக்குது இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை மேலே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சொல்லி அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு எளிமையான பரிகாரங்கள் மூலிமா அதற்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார் அதே மாதிரி இந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம்லாம் இருக்குது அதே மாதிரி திருமணம் ஆகி கணவன் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிலரெலாம் மனக்கசிப்பு காரணமாக அதை தனியாக பிரிஞ்சு கூட இருந்திருப்பாங்க ஒரு ஒருக்கொருவர் நல்ல ஒரு புரிதல் இல்லாமல் பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் இருந்திருக்கும் ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஒருக்கொருவர் மனம் விட்டு பேசி அது நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இதாக அமைந்திருக்கு சொல்லலாம் அதற்கான முயற்சி கொஞ்சம் செய்யுங்க ராகு பகவான் வீட்டில் இருக்கிறார் தொழில் நிமித்தமா எங்கேயாவது வெளியில பயணம் செல்வீங்க அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு ஆதாயத்தை பெற்று தர மாதிரி இருக்கும் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பால உங்களுடைய தேவை அனைத்துமே பூர்த்தியாகும் கேது பகவான் மூணாம் வீட்டில் இருக்கிறார் வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் ஏழு எட்டு ஒன்பது ஆகிய மூன்று தேதிகளிலும் சந்திராஷ்டமம் இருக்குது அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதிலும் ஈடுபட வேண்டாம் ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுங்க வீண் வாக்குவாதம் பிரச்சனை இதெல்லாம் உங்களை தேடி வரும் இந்த சந்திராஷ்டம நாட்களில் இதெல்லாம் உங்களை தேடி வரும் கவனமாக இருங்க முடிந்த அளவுக்கு அன்றைய தினம் கொஞ்சம் மௌனமாகவும் நிதானமாகவும் இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தாலும் அன்றைய சரி நண்பர்கள் வேலை ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் ஏதாவது ஒன்று வருவதற்கான ஒரு சூழல்லாம் இருக்கு கொஞ்சம் இருந்துக்கோங்க கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பாக்கலாம் கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மன அமைதியும் செலவும் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அதனால கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் புது புது மேய்ச்சிகள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும் அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கேளிக்கை விருந்து நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப சந்தோஷமாக செயல்படுவீங்க வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் அதே மாதிரி மக்களிடம் அல்லது விற்பனையாளர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க கவனமாக பேசுனீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் அதே மாதிரி மேல் அதிகாரிகள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க பெண்களை பொறுத்த கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு நீங்க எடுக்க ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியே அமையும் ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் சம்பாதிப்பதில் எப்போதும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக அமைந்திருக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க கடுமையான ஒழிப்புக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அதே மாதிரி மேல் அதிகாரி கிட்டே பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க இந்த டைமும் வீண் வாக்குவாதம் வேண்டாம் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வேறு இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் நீங்கள் கடகராசி என்பது தான் மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க தேங்க்யூ